மத்தாப்பு சுந்தரி பொண்ணு மயிலாட வந்தானா, மத்தாப்பு சுந்தரி பொண்ணு மயிலாட வந்தானா, மயிலாட வந்தானா. அத்தான பார்த்து அசந்து போயிருந்தாலாம்.
ஏண்டி யாரு இவன்? ஒரு மகாராணி நம்ம கூப்பிட்டாங்கன்னா வந்து வணக்க வைக்க.
ஆமா, முன்னாடி
ஏண்டி என்னடி எவ்வளவுதான் முடி வளர்ந்தாலும் இப்படியா பண்ணுவாங்க?
தெரியலையே.
என்னடி ரன்னிங் ரேஸுக்கா போறா? அடி பாவி. ஏண்டி இவன் யாரா இருப்பா?
சொல்லுடி, எந்த ஊரா இருப்பா?
என்னடி ஒலிம்பிக் ஓட்ட பந்தயம் மாதிரி ஓடுறா? ஏண்டி ஏண்டி இவன் யாரா இருப்பா? எந்த ஊரா இருப்பா? இவனுடைய பேர் என்னவா இருக்கும்?
தெரியலையேடி.
பாக்குறதுக்கே தெய்வ கடாட்சமா இருக்கிறா.
ஆமாண்டி,
அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறா.
உக்காரு, உக்காந்து சாப்பிடுறா, உக்காந்து சாப்பிடு.
ஆமாண்டி,
அதனால சாமி பேர் வச்சு கூப்பிடலாண்டி.
ஆமாண்டி.
ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சியா உட்காருக்கிற என் கொட்டை முன்னாடி யாரும் வந்து உக்காந்து காத்துட்டு நான் சக்தி
ஏய்,
அடி பாவி, என்னடி இது? ஓம் சக்தி கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே ஒருவேளை பரவேட்டம்மனா இருப்பாளா?
ஆமாண்டி,
பரோட்டம்மா இல்ல, நைட் ஃபுல்லா தரோட்டம்மா.
என்னம்மா இது, பரவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரை வச்சு கூப்பிடலாண்டி.
ஆமாண்டி.
ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லம்மா?
நான் ஊத்து காட்டு எல்லம்மா இல்ல, சூத்து காட்டு எல்லம்மா.
ஐயோ அது பாவி, என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றா. இவ்வளவு அழகா லட்சணமா இருக்காளே, ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
ஆமா, சினிமா நடிகை நக்குமா.
ஏண்டி நான் என்னமோ உன்னை நயன்தாரா நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நைன் மாமா துட்டு கொடு.
ஏய், என்னடி யார் பாத்து கேக்குற? யார் பாத்து கேக்குற? யார் பாத்து கேக்குற? யார் பாத்து கேக்குற? என்னடி
இன்னொரு முறை அடி, இன்னொரு வாட்டி அடி, அடி அடி அடி.
அடி
என் கம்பெனி ஓனர் கூத்தாடுறதுக்கு ஆளை சேர்றானா, ஆந்திரால இருந்து கரும்பு வெட்டுறதுக்கு ஆளை சேர்த்துக்கிறாமா.
அடி பாவி.
அது பாட்னி வெட்டுன்னு கிடைக்குது கொல்ட்டி.
ஏய் போதுண்டி.
ஏண்டி வாடி.
முன்னாடி வாய்ஸ் இது.
ஏய், எங்களை பார்த்தா ஆந்திரால கரும்பு ஏற்றுற மாதிரி இருக்குது.
உக்கால நடு.
என்னடி பேசுற?
என்னடி இது? என்ன ஒரு பொம்பளை வெளியே போட்டுன்னு வந்துக்கிறோமே.
ஏண்டி? ஆமா
ஆம்பளை பசங்க நிறைய பேர் எதிர்க்க உட்காந்துருப்பானுங்க. அவங்கள பார்த்த உடனே hi uncle love you I love you உமா அப்படின்னு பேசினா பரவாயில்ல. என்னடி வாய்ஸ் இது? தார் ரோட்ல ஜல்லிக்கல் ஏறுற மாதிரி.
ஏண்டி, அவன் மெதுவா பேசுற, மைக்கு கொடுத்தா தானே பேசுவான். ஆ குழந்தை மிரட்டுறி, என்னடி இதெல்லாம்?
மைக்ல பேசு.
Hello hello,
ஏண்டி
mic testing one two three ஒன்பது.
ஏய், என்னடி பேசுற?
மைக் செக் பண்றேன்.
அப்படியே செக் பண்ணுவாங்க.
Hello hello,
Check check check.
check check check.
அடி பாவி, நீ செக்கே பண்ண தேவையில்லடி.
இந்தா பேசு. என்னடி என்னடி?
ஏண்டி என்னடி ஆச்சு? அவ பேசணும்னு இப்படி ஸ்டன்னாய் போய் நிக்கிறேன்.
நாங்கெல்லாம் லேடிஸ் டி, நாங்கெல்லாம் லேடிஸ்.
என்னது?
லேடிஸா?
ஆமாண்டி.
ஜீவா நாடகம் பண்ற வேணும் வந்து நின்னுச்சோ இல்லையோ, இம்மோதுண்டு பையன் எட்டி பார்த்துட்டு என்ன சொன்னான்?
ஆமா நினைச்சி. என்னடி சொன்னா?
என்னடி சொன்ன?
ஜீவா நாடகம் பண்ற வந்துக்குது நான் சொன்னான்.
வேற என்ன சொன்னா?
வேற என்ன சொன்ன?
மச்சான் அஞ்சு ஒன்பது வந்துக்குதுடா.
அடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பான், அது கூட வந்து சொல்லுவாங்க இங்க.
அவன் தான் சொன்னானா, நீங்க ஏன் சோறு துண்டத்துக்கு அப்படின்னு வந்து போனீங்க?
எப்படி? அடி பாவி, வேன்ல உக்காந்து இருந்தா காலை கொஞ்சம் மரத்துருச்சு, அதனால பொறுமையா பார்த்து பார்த்து வந்தேன்டி.
அம்மா ஓல்டேன் ஓல்டேன், ரிவேஸ் கிரில வா, ரிவேஸ் கிரில வா.
என்னடி என்னடி
அம்மா நில்லு நில்லு நில்லு.
என்னடி?
ஊர் சோறு கொஞ்சமா துண்ணண்டி, அதுக்கு தான்
ஏன்டி அப்படி சொல்ற?
எந்த பேசுது அம்மா.
ஏய் என்னடி அந்த பெருசு?
கொஞ்ச நேரம் முன்னாடி என் மன்னர் வாஸ்கர் வந்தார் பாரு, நம்ம கம்பெனி ஓனரு.
ஆமா
ஆமா
அவன் ஊர் சோறு துண்ணு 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 முன்னாடி வாசிட்டுக்கிறான், நீ பின்னாடி வாசிட்டுக்கிற.
அடி பாவி, இங்க வாடி. உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க தொண்டை தானே உனக்கு பிரச்சனை.
ஏண்டி ஆட்டோக்கார அங்கிள் பார்த்து பொறுமையா போங்க.
ஏன்
ஊடு ஊடு ஊடு,
தலடி பாவி தலை சுடு விடுன்ற
போலா போலா ரைட், போலா ரைட், போலா ரைட்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி வாய் உனக்கு?
சொல்லாரு.
பார்த்து பார்த்து பொறுமையா விடு அங்கிள், பொறுமையா விடு. அம்மா அவர் ஆட்டோவே அந்த ஓட்டு ஓட்டுறாரு.
யாரடி இவன்? ஏண்டி உனக்கு என்ன? எங்க தொண்டை தானே பிரச்சனை.
ஆமாண்டி,
நாங்கெல்லாம் லேடிஸ்க்கு தொடர்ந்து நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டிருக்குடி.
தொண்டை கட்டி தொண்டை கட்டிக்கிட்டு
தொண்டை கட்டிக்கிச்சா?
ஆமாண்டி
முன்னாடி
தொண்டையா கட்டிக்கிச்சு.
ஆமாண்டி.
தொண்டை கட்டிச்சுன்னா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கெச்சு கெச்சு.
மூதேவி, அது விக்ஸ் மாத்திரடி,
விட்டு மாத்திரடி,
அது எப்ப மாத்தினாங்க?
அது எப்பயும் மாத்தல.
அது அப்படியே தான்.
என்னடி ஆஹா ஓஹோன்ற? ஏண்டி அதெல்லாம் போனா போகட்டும்.
இரி ஓல்டுல போட்டுக்கிறேன்.
அடி பாவி, சாக்கடிக்கு போகுதுடி.
சாக்கு அடிக்குமா?
கரண்ட் வருண்டி. ஆ
கரண்ட் வருண்டி.
கரண்ட் எத்தனை கரண்ட் பாத்துக்கிறேன் நான்.
ஏண்டி நீ பார்க்காத கரண்டா? இங்க வாடி. ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. இது என்னடி தலை? இது தலையா?
என்னடி தலை இது?
இது தலையாடி இது?
தலையா இது? தலையாடி முன்னாடி இது கைது போடுறா.
போடியா? எவ்வளவு நேரம் அது மாட்டிங்க கிடப்பாங்க காச காச.
பாவி, நான் நம்ம ஒரிஜினல் முடியா கட்டி நினைச்சேம்மா.
முன்னாடி அழகா கைது போட்டா இவ.
ஆ ஒரிஜினல் கூட வச்சுன்னு வருவாங்க. எவ்வளோ நேரம்?
இவ அடி உள்ள ஒரு மணி நேரமா வர்ற.
ஆ அவன் வச்சு விட்டான்.
ம்
எப்படி வைக்கிறதுன்னு தெரியல.
எப்படின்னா வெயிடி
இந்தா எப்படின்னா மாட்டிக்கோங்க.
பாவி, இப்படிய மாட்டுவாங்க.
வெய்
அடி பாவி,
அண்டை கொடுக்குறீங்க.
அதுக்கு ரெண்டா
அதெல்லாம் வீடு தெரியுதே, ரெண்டு ஆணி அடிச்சு மாட்ட மாட்டியாங்க.
மாட்டக்கூடாது.
ஆணி அடிக்கிறதுக்கு தான் வந்தா கார்பெண்டரு, அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆ ஏண்டி
பாவி, என்னடி ஹேர் ஸ்டைல் இது?
This is கேக்குறான் மேக்கிறான் நேர்த்து. ஆமா கேக்குறவங்களாம் மேசிக்கினே வருவேன்.
அப்படின்னா என்னடி? எப்படி பராமரிக்கிறேன் இந்த தலையை?
ஆ உன் தலைக்கு என்னடி போடுற?
நானாடி சன்சில்க் யூஸ் பண்றேன்டி.
ஆ என்னத்துக்குடி சிலுக்கு புழுக்குன்னு அதெல்லாம் யூஸ் பண்ணி கிடக்குறேன்.
ஆ
நீ என்ன போடுற?
நான் கார்த்திகா சீக்கா போறேன்டி.
கார்த்திகா சீக்கா போறியா? மச்சா கம்முனு வாயினி, உனக்கு தான் பொம்பளை வேஷம் செட் ஆகல, நீ ஏன் போடுற?
கம்முனுடி.
எந்த பேசுறியம்மா பொம்பளை வேஷம்?
ஏய் வித்ரி அத்தியாய்
ஒரு கம்பெனில எவ்வளவு பெரிய பொம்பளை வேஷம் நீ?
ஐட்டுடி.
உனக்கு இன்னில இருந்து நாலுல இருந்து சூற வேஷம் ஆடு நீனா.
ஏய், என்னடி பயமுத்துற மாதிரி பேசுற?
நானா பயமுத்துற மாதிரி பேசுறேன்.
ஆ
எதற்கு யாருன்னா போ நான் இப்ப இது பொம்பளை வேஷம் போட்டுன்னு வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லேடிஸ் வாய்ஸ்ல பேசினா கூட வரலன்னா கூட மாத்தி பேசலாம். இதுனாடி இது?
சொல்லுடா.
ஆமாண்டி, லேடிஸா லேடிஸா பேசணும்டி, லேடிஸ் மாதிரியே பேசணும்டி.
நாங்க லேடிஸ்.
ஆமா மாடு செனிக்கு வந்திருக்குடா.
என்னடி பேசுற அப்படி? அடிச்சு வாய மூடுறி.
ஆமா.
ஏண்டி?